வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சோதனைகளை சந்தித்திருக்கிறோம். இந்த சோதனைகளை நாம் சந்திக்கும் பொழுது நம் உடம்பானது அதை வேதனையாக உணர்கிறது, மனதிலும் அதை வேதனையாக பதிய வைக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் அனைவரும் வேதாத்திரியத்திற்குள் வந்துவிட்டோம். வேதாத்ரி அன்பர்களாகிய நாம் இப்பொழுதும் அதே சோதனை காலத்தை கடக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கை பற்றிய புரிதல் மாறிவிட்டது. எப்படி புரிந்து கொண்டோம்? நாம் வினை தொடராக சஞ்சிதமாக சில பதிவுகளை கொண்டு வந்திருக்கிறோம். நாம் அறியாமையினால் நாம் செய்த சில தவறுகள் நமக்கு பதிவாக வந்திருக்கிறது. இந்த இரண்டு பதிவுகளையும் நாம் கழிப்பதற்கான பரிசோதனை கூடமாக இந்த பிறப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. வினைப்பதிவே தேகம் கண்டாய். இந்த புரிதல் நமக்கு வந்த பொழுது இந்த சோதனையான காலகட்டங்களையும் இந்த வேதனையான நேரங்களையும் நாம் அகத்தவம் அகத்தாய்வு செய்வதன் மூலமாக முழுவதுமாக மாற்றியமைக்க முடியும். எப்படி மாற்றியமைக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நமக்கெல்லாம் ஒரு புரிதல் இருக்குது. எப்படிப்பட்ட புரிதல் இருந்தது? அதாவது அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே புரியாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு அறிவில் உயர்ந்தவர்களுக்கும் எல்லாமே புரிகிறது, ஆனால் அவர்களுக்கும் பிரச்சனை கிடையாது, அவர்கள் வாழ்க்கை இன்பமாக தான் இருந்தது அப்படின்னு ஒரு புரிதல் நமக்கு இருந்தது. ஆனால் வேதாத்திரியம் இதை எப்படி விளக்குறது அப்படின்னு பார்த்தா, சிறந்த கலாசாலை 3/1/1957 ஆண்டு மகர்ஷி எழுதிய கவிதை இது. உலகமே ஒரு பெரிய பழைய பள்ளி, ஒவ்வொருவருக்கும் தினம் புதிய பாடம், பல கலைகள் கற்றோருக்கும் பாமரருக்கும் பகிர்ந்து தரும் இன்பம் துன்பம் எனும் பரிசு. இந்த உலகம் அப்படின்ற பெரிய பழைய பள்ளியில் வாழ்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சேலஞ்சஸ் நம்மளை வாழ்க்கையில் இருக்குது. சிலருக்கு குடும்ப சூழ்நிலை ஒரு சேலஞ்சாக இருக்கும், வேலை பார்க்கும் இட சேலஞ்சாக இருக்கும், சமுதாயத்தில் குறிப்பாக பெண்களுக்கு சமுதாயத்தில் வாழும்போது சில சேலஞ்சஸ் இருக்கும். இந்த புதிய பாடங்களை நம்ம சாதனையாக மாற்ற வேண்டும். பல கலைகள் கற்றவர்களுக்கும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பாமரருக்கும் அறியாமலே இருக்கிறவருக்கும் பகிர்ந்து தரும் இன்பம் துன்பம், எல்லோருக்கும் இன்பமும் துன்பமும் பரிசாக கொடுக்கப்படுகிறது. இந்த பரிசை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நாம் எப்படி வெளிவந்து சாதனையாளர்களாக மாறுகிறோம். இப்பொழுது நமக்கு வேதாத்திரியம் நன்கு புரிந்துவிட்டது. இந்த காலகட்டங்களில் நாம் அதை சாதனைகளாக மாற்ற முயற்சிக்கிறோம். வேதாத்திரியம் நமக்கு என்ன சொல்கிறது? இது போதனை மார்க்கம் மட்டுமல்ல, இது சாதனை மார்க்கமாக மாற வேண்டும். நாம் தினசரி வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கொள்வோம். நமக்கு ஒரு உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவு நமக்கு ஒவ்வாத உணவாக மாறும் பொழுது நமக்கு அது உடலில் நமக்கு ஒரு வேதனையே கொடுக்கிறது. இந்த வேதனையை கொடுக்கிற இந்த தருணத்தில் நமக்குள்ள நாம் செய்கிற சங்கல்பம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த உணவை இனிமேல் முடிந்த அளவு நான் தவிர்க்க வேண்டும். அந்த முடிந்த அளவு தவிர்க்க முடியாத ஒரு சூழல் வரும்போது மிக குறைவாக நான் வாழ்வதற்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு மிக மிக குறைவாக அந்த உணவை என்னால் எடுத்துக்கொள்ள முடியும் சங்கல்பம் வைக்கிறது. இதே உணவு நம்ம கொஞ்ச காலம் கழித்து பார்க்கும் பொழுது நம்ம அந்த உணவை தொடுவதற்கே யோசிக்கிற அளவு நம்மளுடைய மனமானது பக்குவப்பட்டிருக்கும். அந்த நிலை தான் சாதனை நிலை. ஆகவே தான் போதனையாக இல்லாமல் சாதனையாக மாற்ற வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலதரப்பட்ட இடங்களில் நம்ம வாழறோம். வெளிநாட்டில் வாழ்கிறாங்க, வெளி மாநிலங்களை வாழ்கிறாங்க, வேறு சூழ்நிலைகளில் வாழ்கிறாங்க, வேறு பொறுப்புகளில் வாழ்கிறாங்க. எல்லோருக்கும் அவங்க அவங்க அளவில் அவங்களுக்கு சேலஞ்சஸ் லைஃப்பில் இருக்கும். அந்த சேலஞ்சஸை எப்படி ஓவர் கம் பண்ண முடியும் அப்படி என்று பார்த்தா நம்மளோட வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொள்ளும். இந்த மாதிரி காலகட்டங்கள் வரும் பொழுது நாம் வேதாத்திரியத்தை உள்வாங்கி அதனை சாதனையாளர்களாக மாற்றி இன்று எல்லோருக்கும் நான் சாதாரண அன்பர்களை பார்க்குறதுக்கும் மற்றவர்களுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நாம் புன்சிரிப்போடு இயல்பாக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம். நம்மளை பார்க்குறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம பாஸ் பண்ணுறோம். அப்படிதானே? இந்த நாம் உணர்ந்த இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், நான் உணர்ந்த இந்த ஒரு சந்தோஷம், எனக்குள்ளே இருக்கும் இந்த அமைதி எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கும் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த சமுதாயத்திற்கும் நான் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுதுதான் நாம் அடைந்த இந்த சாதனையை நாம் ஒரு சர்வீஸாக, ஒரு சேவையாக இந்த சமுதாயத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த மனவளக்கலையை நாம் அனைத்து அன்பர்களுக்கும் எந்த நாடாக இருந்தாலும், எந்த மாநிலமாக இருந்தாலும், எந்த குடும்ப சூழலாக இருந்தாலும், எந்த தனி மனிதனோட தனிப்பட்ட முறை அவங்களோட சவால்களாக இருந்தாலும் இந்த மனவளக்கலையை அவர்களுக்கு எடுத்து செல்லும் பொழுது அவர்கள் உடல் அளவும் மன அளவிலும் தன்னால் மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த மாற்றங்கள் மூலமாக ஒவ்வொருவரும் இந்த உலகில் சாதனையாளர்களாக மாறும் பொழுதுதான் நாம் குருக்கு கொடுக்கிற பெரிய காணிக்கையாக அதை நமக்கு நாமே உணர முடியும். இந்த சாதனை மார்க்கமாக எல்லோரும் மாறும் பொழுது அது தனி மனித அமைதியிலிருந்து அது தொடங்கும் பொழுது நம் மகரிஷியின் கனவான அந்த தனி மனித அமைதியிலிருந்து குடும்ப அமைதியாக மாறி சமுதாய அமைதியாக மாறி உலக அமைதியாக மாறும். அப்படி என்ற ஒரு நிலை வரும் பொழுது நாம் சாதனையாளர்களாக முதலில் ஜெயித்து அனைவர்களையும் சாதனையாளர்களாக மாற்ற வேண்டும் என்ற சங்கல்பத்துடன் இந்த நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.